அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவசர தேவைக்கு உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். துஆ கபூலாகக்கூடிய ஒரு மகத்தான திங்கட்கிழமையில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு திங்கட்கிழமை செய்யக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இரவு அவசர தேவை உடையவங்க இந்த அமலை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது இன்று இரவு குளித்து ஒழு எடுத்து இரண்டு ரகாத் நஃபில் தொழுதுட்டு இந்த திக்கரை ஆயிரம் முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு இரவில் நமக்கு அந்த துஆ கபூல் ஆகிருமா. மறுநாள் விடிந்ததும் நம்மோட தேவைகளுக்கு தேடல்களுக்கு அல்லாஹ் பதில் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் எனக்கு நாளைக்கு இந்த காரியம் நடக்கணும், நான் தேடுற வேலை எனக்கு கிடைக்கணும், நான் தேடுற பணம் எனக்கு கிடைக்கணும், அல்லது நான் விரும்பக்கூடிய ஆசைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும், அல்லது எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கிரணும், நோய்கள் நீங்கிரணும், அல்லது எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க என்கிட்ட வந்து பேசிடணும். இது போல் நீங்கள் எந்த தேவையை ஹலாலான தேவையை வச்சுருந்தாலும் இந்த அமலை இன்றைக்கு நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு இரவில் அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். அவசர தேவைக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். இப்போது அந்த அமல் என்ன, எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். திங்கட்கிழமை இரவில் குளித்து ஒழுவுடன் இரண்டு ரகாத் நஃபில் தொழுத பின் இதை வானத்தை பார்த்தவாறே ஆயிரம் தடவை ஓதி துஆ கேட்டால் இறைவன் அந்த நாட்டத்தை நிறைவேறச் செய்வான். அதாவது இன்றைக்கு திங்கட்கிழமை இரவில் குளிச்சுட்டு இஷாவுக்கு பிறகு ரெண்டு ரகாத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு நியத் செஞ்சு உங்களுக்கு எந்த தேவை நடக்கணுமோ அதை நியத்து செஞ்சு தக்பீர் கட்டி தொழுது முடிச்சுட்டு நீங்கள் வானத்தை பார்த்தவாறே யா முத்த ஆலி, உயர் பதவி உள்ளவனே அப்படிங்கிற இந்த அல்லாஹினுடைய அழகான பெயரை நீங்கள் ஆயிரம் முறை ஒரே இருப்பில் யாருக்கிட்டேயும் பேசாமல் நீங்கள் ஓதி முடிச்சுட்டு உங்களோட தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் விடிந்ததும் நீங்கள் கேட்குற அந்த விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். உங்களோட அத்தனை துஆவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் எளிமையான ஒரு அமல் தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். ஏன்னா ரெண்டு ரக்காய் தொழுகிறதே நமக்கு துஆ கபூலாகக்கூடிய அம்சம். அதுலேயும் அல்லாஹினுடைய பெயரை கொண்டு கேட்டால் அது இன்னும் நமக்கு உடனே நமக்கு பதில் கிடைக்கும். அதுவும் திங்கட்கிழமை துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய நாளில் நீங்கள் கேட்டீங்க, அதுவும் இரவு நேரத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நான்கு விதமான சிறப்புகளும் சேர்ந்து ஒரு இரவில் அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த எளிமையான அமலை இன்றைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. எளிமையான அமல் தான். ஏன்னா இதை செய்து முடிக்கிறதுக்கு உங்களுக்கு பதினைந்து நிமிடங்கள் இருந்தால் போதுமானது. ஆனால் நீங்கள் குளிச்சுட்டு ஒழு எடுத்து தூய்மையான இடத்துல தான் நீங்கள் இதை செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு உடனே பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மகத்தான அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.